அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அக்பர் அலி அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ இந்த மழை தொழுகை வந்து எவ்வாறு நம்ம தொழுக வேண்டும், அதுக்கு ஏதாவது நபி வழியில் வழிகாட்டுதல் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த பஞ்சம் ஏற்படக்கூடிய நேரத்தில், பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யாமல் கடுமையான பஞ்சங்கள் வறட்சிகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக என்ன செஞ்சிருக்காங்க, மழை தொழுகை என்ற ஒரு தொழுகையையும் தொழுதிருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து இந்த ஹனஃபி மதுஹபை பொறுத்தளவுக்கு மழை தொழுகை என்பது ஒன்று கிடையாது அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை தொழுகை தொழுதார்கள் என்பதற்கு ஏராளமான ஹதீஸுகள் என்ன இருக்குது, சான்றுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அபுதாவுதில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு பெரிய ஒரு ஹதீஸ், அதிலேயே ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலையும் என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்ற செய்திகளை சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மழையின்மை பற்றி மக்கள் முறையிட்டார்கள். ஒரு மிம்பரை மேடையை அமைக்க கட்டளையிட்டார்கள். அது அவர்களுக்காக திடலில் வைக்கப்பட்டது. ஒரு நாள் மக்களுக்கு வாக்களித்தார்கள். மக்கள் அந்த நாளில் திடலை நோக்கி புறப்பட்டார்கள். சூரியனுடைய கீற்று வெளிப்பட்ட நேரத்தில் நபி அவர்கள் வீட்டிலிருந்து திடலை நோக்கி புறப்பட்டார்கள். மிம்பரில் உட்கார்ந்தார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன் என்று கூறி அல்லாஹ்வை பெருமைப்படுத்தினார்கள். கண்ணியமிக்கவனும் கீர்த்தி மிக்கவனும் ஆகிய அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு மக்களே, உங்கள் வீடுகளின் பஞ்சத்தை பற்றியும் உங்களுக்கு மழை பொழியும் காலம் தாமதாகி விட்டது பற்றியும் நீங்கள் முறையிட்டீர்கள். நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். உங்கள் பிரார்த்தனைக்கு அவன் பதிலளிப்பதாகவும் வாக்களித்திருக்கிறான் என்று கூறினார்கள். பின்னர் பின்வருமாறு கூறினார்கள். அப்போ வந்து ரசூல்லா ஒரு துவாவை என்ன செய்கிறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த துவாவை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கண்டா, பிறகு வந்து தமது இரு புறங்கை புறங்கைகளையும் உயர்த்தினார்கள். தம்முடைய அக்குள் பகுதியினுடைய வெண்மை தெரியும் அளவுக்கு உயர்த்தி பிரார்த்தித்து கொண்டே இருந்தார்கள். பின்னர் மக்களை நோக்கி முதுகு பகுதியை திருப்பினார்கள். தமது இரு கைகளையும் உயர்த்தியவாறே மேலாடைகளை மாற்றி போட்டார்கள். பிறகு மக்களை நோக்கி திரும்பினார்கள். மிம்பரிலிருந்து இறங்கி பெருநாள் தொழுகையை போன்று இரண்டு ரக்காத்துகள் தொழுகை நடத்தினார்கள். அல்லாஹ் மேகங்களை ஒன்று கூட செய்தான். இடி இடித்தது, மின்னல் வெட்டியது. அல்லாஹுவின் நாட்டப்படி என்ன செஞ்சது, மழை பொழிந்தது. அவர்கள் பள்ளிக்கு வருவதற்குள் நீரோட்டமாக ஓடத் தொடங்கியது. மழையிலிருந்து பாதுகாத்து கொள்ளும் இடத்தை நோக்கி மக்கள் என்ன செஞ்சாங்க, விரைந்து செல்வதை பார்த்தபோது தம்முடைய கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். பிறகு அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் பெற்றவன் என்றும் நான் அல்லாஹ்வின் அடிமை, அவனுடைய தூதனுமாவேன் என்று சாட்சி கூறுகிறேன் என்று கூறினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து மலை தொழுகை சம்பந்தமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மலை தொழுகை தொழுக வேண்டும் என்பதை என்ன செய்கிறாங்க, நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ ஆரம்பமாக என்ன செய்யணும்னா, பணிவாகவும் உள்ளச்சத்தோட அடக்கத்தோட மலை தொழுகைக்காக என்ன செய்யணும், முசல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு திடலுக்கு என்ன செய்ய செல்ல வேண்டும்.
திடலில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வெட்ட வெளி பொட்டல்ல என்ன செஞ்சிருக்காங்க, நின்று தொழுதுருக்கிறாங்க. திடலில் தான் என்ன செய்யணும், தொழுக வேண்டும். அடுத்து இமாமுக்கு என்று என்ன செய்யணும், ஒரு மெம்பரை ஒன்று அமைக்க வேண்டும். எல்லாமே இந்த ஹதீஸ்லேயே வருது. மெம்பரை ஒன்று என்ன செய்யணும், அமைக்க வேண்டும். அந்த மலை தொழுகையை பொறுத்தளவுக்கு சூரியன் உதிக்க தொடங்கியதிலிருந்து என்ன செய்யணும், தொழுக ஆரம்பிக்கணும். சூரியன் உதிக்க முன்னாடி என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. சூரியன் நல்லா உதிச்சு வர்ற நேரத்தில் என்ன செய்யணும், தொழுகணும். இமாம் வந்து என்ன செய்யணும்னா மெம்பர்லேருந்து உரையாற்றி கொண்டு இருக்காம என்ன செய்யணும்னா அல்லாவை வந்து பெருமை, அல்லாஹ் அக்பர் என்று அல்லாவை பெருமைப்படுத்தி அவனுடைய கண்ணியத்தை என்ன செய்யணும், புகழ வேண்டும். பிறகு வந்து மக்களை நோக்கி அந்த தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது, நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிறது, மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யவில்லை, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி மக்கள் அவ மக்களும் பிரார்த்திக்க வேண்டும். இமாமும் என்ன செய்வாங்க, பிரார்த்தனை செய்வாங்க. அப்போ அந்த பிரார்த்தனை செய்யும் போது எப்படி பிரார்த்தனை செய்யணும்டா, நம்ம எப்போதுமே வந்து வானத்தை நோக்கி நம்மளுடைய உள்ளங்கையில் இருக்கிற மாதிரி என்ன செய்வோம், கையை தூக்கி பிரார்த்தனை செய்வோம். இந்த மலை தொழுகைக்கு பொறுத்தளவுக்கு புறங்கை வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரி என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். மக்களும் என்ன செஞ்சாங்க, அந்த மாதிரி தான் பிரார்த்தனை செஞ்சாங்க. பிறகு வந்து கிப்லா திசையை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே அந்த கையை தூக்கி வைத்திருந்தவாறே மேலாடைகளை மாற்றி போட்டு கொண்டார்கள். இப்போ மேலாடையை போட்டு அந்த காலத்தில் வந்து ஆடைகள் அப்படித்தானே, மேலாடைகள் தான் போடுவாங்க. கீழே ஒரு ஆடையை கட்டியிருப்பாங்க, மேலே ஒரு ஆடையை கட்டியிருப்பாங்க. அப்போ மேலாடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி கொண்டார்கள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க, மாற்றி கொண்டார்கள். நம்ம வந்து சட்டை போட்டிருந்தோம்னா சட்டை என்ன செஞ்சுக்கிற வேண்டியது, திருப்பி போட்டுக்கிற வேண்டியது. பிறகு வந்து மெம்பர்லேருந்து இறங்கி பெருநாள் தொழுகை தொழுகிறாங்களா இல்லையா, அது போன்று ரெண்டு ரக்காயத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாத்தாக தொழுகை வைத்தார்கள். அப்போ பெருநாள் தொழுகை தொழுகிறதா இருந்தால் ரெண்டு ரக்காய் தொழுகுவோம். அந்த ஹதீஸ்ல வந்து ஜும்மா மாறி கொண்ட வரல, ஜும்மா மாறின்னு கூட வரல, பெருநாள் தொழுகை போன்றே தொழுதார்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் தக்பீரில் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி அந்த அல்லாஹும்ம பாயிது பைனி ஓதுனதுக்கு அப்புறம் என்ன செய்யணும், கூடுதலாக ஏழு தக்பீர்கள் முதல் ரக்காயத்தில் சொல்லணும். ரெண்டாவது ரக்காயத்தில் வந்து கூடுதலாக என்ன செய்யணும், அஞ்சு தக்பீர்களை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதில் வந்து அந்த தொழுகையில் வந்து இமாம் என்ன செய்யணும், சத்தமாக ஓத வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பெருநாள் தொழுகை தொழு செய்யும் மலை தொழுகை தொழுத விதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் தொழுதுருக்கிறாங்க. முதல்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காங்க, தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். பெருநாள் தொழுகை போன்று தொழுகை நடத்தினார்கள் என்று என்ன செய்து ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ மழை பஞ்சம் கஷ்டம் இந்த மாதிரி மழை இல்லாமல் கண் பஞ்சம் கஷ்டம் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய நேரத்தில் வந்து பெருநாள் அதை திட அதை மலை தொழுகையை வந்து எங்கே தொழுகணும், திடலில் தான் தொழுகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் வழிகாட்டியிருக்காங்க. ஆரம்பமாக என்ன செய்யணும், பிரார்த்தனை செய்யணும். இமாம் மெம்பர்லேருந்து என்ன செய்வார், அல்லாவை பெருமைப்படுத்தி போற்றி புகழ்ந்து விட்டு அவர்களும் பிரார்த்தனை செய்வாங்க. மக்களும் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் வந்து முறையிடணும். அல்லாஹ் உங்களுக்கு தருவதாக வாக்களித்திருக்கிறான், நீங்கள் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம வந்து பிரார்த்தனை செய்து விட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும், ரெண்டு ரக்காயத்து தொழுது கொள்ள வேண்டும். இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை தொழுகையை தொழுதிருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம்.